Tube Tamil வணக்கம். உலக அதிகார சக்திகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்களுக்கு எதிராக அணிதிரண்டு கொண்டிருக்கின்ற புதிய இளம் உலக அரசியல் தலைமைகள். கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே டாவோஸில் இடம்பெற்ற மாநாட்டில் துணிகரமாக அமெரிக்காவை தூக்கி வீசி பேசியதன் பின்னதாக உலகத் தலைவர்களிடையே ஒரு புதிய உத்வேகம் பிறந்திருக்கின்றது. அந்த வகையில் நேற்று பிரான்சின் எலிசபெலே அரண்மனையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன், டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெட்ரிக்சன், கிரீன்லாண்டினுடைய சிறப்பு பிரதிநிதி ஆகியோர் இணைந்து நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலே பேசிய மெட்ட ஃபிரெட்ரிக்சனுடைய பேச்சு துணிகரமான ஒரு போர்க்குரலாக இருந்தது. அந்த பேச்சு அவருடைய வளமையான பேச்சுக்களில் ஒரு மாற்றமாக இருந்தது. எங்கே தொடங்குவது, எப்படி நடத்துவது, எங்கே முடிப்பது என்பதில் தெளிவில்லாத பேச்சுக்களை பேசிய தலைவர்களுக்கு மார்க் கார்னே வழிகாட்டி இருக்கின்றார் என்றே கூற வேண்டும். இனி நாம் அவரை போல பேச வேண்டும் என்கின்ற நிலை டாவோஸ் மாநாட்டில் உருவாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் சுயபுராணம் பாடினார், அவரை போல பேசக்கூடாது என்ற நிலையும் தலைவர்களிடையே உருவாகி இருக்கின்றது. நேற்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் பேசிய பேச்சின் முக்கிய விடயங்கள் என்ன? அவருடைய உரை மாற்றமடைந்திருக்கின்றது. இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்ற மோசமான புதிய உலகத்தில் நாம் கடுமையாக வேலை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். இரண்டாவதாக, நாம் சிறந்ததை உருவாக்க வேண்டும் என்று கூறுகின்றார். மூன்றாவதாக, நாம் வேகமாக செயற்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அந்த இலக்கை எட்டி தொடுவதற்கு நாம் தனியாக நிற்காமல் அனைவரும் இணைந்து கூட்டாக வேலை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். நாம் ஓர் இசை குழுவில் கச்சேரி வைப்பதை போல இருக்கின்றோம். பல வாத்தியங்கள் இங்கே வாசித்துக் கொண்டிருக்கின்றன. அனைத்தும் சம அளவில் வாசிக்கின்ற பொழுதுதான் சிறந்த விரைவான இசை வரும். அதுபோல நாம் அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பது இவருடைய பேச்சின் சாராம்சமாக இருந்தது. அடுத்த பாகம், இன்றைய உலக ஒழுங்கு எங்கே போகின்றது என்பது நமக்கு தெரிகின்றது. இந்த உலக ஒழுங்கு நம் மீது மோசமான அழுத்தத்தை விதிக்கின்றது என்பதும் நமக்கு தெரிகின்றது. இது எங்கு செல்ல போகின்றது, எப்படி செல்ல போகின்றது என்பது நமக்கு பிரச்சனை அல்ல. இதன் இடையே நாம் எங்கு செல்ல போகின்றோம் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். நாம் எமது கொள்கை விழுமியங்களை ஒரு காலமும் விட்டுவிட முடியாது. நாம் தேடி பெற்ற ஜனநாயக உரிமையை விடுத்து வெளியில் இருந்து வருகின்ற அழுத்தத்திற்கு பயந்து அந்த அழுத்தத்திற்காக வேண்டியே நாம் போராடி பெற்ற ஜனநாயக உரிமைகளை இழந்துவிட முடியாது. ஜனநாயக உரிமைகளையும் நமது மரியாதையையும் மானத்தையும் காப்பாற்ற நாம் இணைந்து நிற்க வேண்டும். எமது உறுதிப்பாடு தொடர வேண்டும். இதில் தளர்ந்துவிடக் கூடாது வருமானங்களுக்காக என்பது அதனுடைய கருத்து. நம்மை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். வெளியிலிருந்து வருகின்ற அழுத்தங்களுக்காக நமது தீர்மான சக்தியை இழந்துவிடக் கூடாது. இந்த போரில் உக்ரைனுக்கு உதவத்தான் வேண்டும். ஏனென்றால் ரஷ்யாவிற்கு ஐரோப்பாவில் ஓர் அமைதி நிலவுவதும் ஐரோப்பிய நாடுகள் வளர்வதும் பிடிக்கவே பிடிக்காது. எனவே நாம் ரஷ்யாவை நம்பி பயனில்லை. ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் விரும்புகின்றார்கள் என்பதற்காக நாம் நமது ஜனநாயக பெறுமதிகளை இழந்துவிட்டு நடக்க வேண்டிய தேவை இல்லை. அவற்றை இழந்த சமரசம் தேவையும் இல்லை. நாங்கள் தெளிவான ஒரு செய்தியை அதிகார சக்திகளுக்கு அனுப்ப வேண்டி இருக்கின்றது. எமக்கு எதிரான மிரட்டல்கள் வந்தால் நாம் அனைவரும் எதிர்த்து நிற்போம் என்பதை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். இது சாதாரண தருணம் அல்ல. ஐரோப்பா சரியான தீர்மானம் எடுக்க வேண்டிய தருணம் என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பா எதிர்த்து ஒற்றுமையாக நிற்க வேண்டிய தருணமும் இதுதான் என்றும் கூறுகின்றார். நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த பணியை செய்யாவிட்டால் நாளைய தலைமுறையினரை தப்பாக வழிநடத்தியவர்களாக நாமும் மாறிவிடுவோம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்பது அவருடைய பாரிஸ் உரையாக இருக்கின்றது. இந்த பேச்சு பிரான்சிய அதிபருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. வட துருவத்தை நாங்கள் இணைந்து பாதுகாப்போம் என்று கூறியிருக்கின்றார். கிரீன்லாண்டினுடைய பிரதிநிதி ஃபிரெட்ரிக் நீல்சன் கூறுகின்ற பொழுது, கிரீன்லாந்து மக்களை மக்களாகவே கருதாமல் எங்கிருந்தோ டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுக்க கிரீன்லாந்து மக்கள் ஆடு மாடுகள் போல தீர்மானத்திற்கு உள்ளாகின்றார்கள், அவர்கள் அச்சமடைந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று கேட்டிருக்கின்றார். எனவே இணைந்து அவர்களை காப்பாற்ற வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு பின்னதாக பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு வட துருவம் குறித்த அமெரிக்காவினுடைய கவலையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று மிஸ்டர் ஃபிரெட்ரிக்சன் கூறுகின்றார். அதேவேளை அமெரிக்காவை முற்றாக நிராகரித்து நடக்க வேண்டும் என்ற தேவை இல்லை. இன்றிருக்கும் போர் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய சிறந்த கருவிகள் மூலமாக பெறப்படுகின்ற உளவு தகவல்கள் நமக்கு வேண்டும். அணுகுண்டு தாக்குதல் ஒன்று வந்தால் பதிலடி கொடுப்பதற்கு அணுகுண்டு பாதுகாப்பும் எங்களிடம் இல்லை. எனவே அமெரிக்காவை விட்டு இந்த இரண்டு விடயங்களிலும் நாங்கள் செயற்படுவது கடினமானது என்பதை மறந்துவிட்டு பேசவில்லை என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இவைகள் இல்லாமல் தனித்து நிற்பது கடினம் என்றும் கூறியிருக்கின்றார். இவற்றையெல்லாம் கேட்ட பின்னர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, தாங்கள் இப்பொழுது கிரீன்லாந்து விவகாரத்தில் மிக நுட்ப நுட்பாந்திரமான விவகாரங்களை பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்றும், கிரீன்லாந்து நல்லதொரு இடம் இருப்பதற்கு என்றும், அது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுக்கின்ற பொழுது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்மானத்தை நோக்கி இந்த விவகாரத்தை தாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம் என்ற இடத்திற்கு அவர் இறங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரான், வடதுருவ பாதுகாப்பிற்கு நாங்கள் தயார், சீனா ரஷ்யாவால் வருகின்ற அச்சுறுத்தல்களை தடுக்கவும் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் கிரீன்லாந்தை கைப்பற்றுவது, கனடாவை கைப்பற்றுவது, வெனிசுலாவை கைப்பற்றுவது என்று நாடுகளை கைப்பற்றுவதாக அவர் போட்டிருக்கும் படங்களும் அவருடைய கருத்துக்களும் ஐரோப்பாவை விழிப்படைய செய்திருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் எப்படி மேடையில் பேசுவது, பொது இடங்களில் பேசுவது என்கின்ற புதிய நுட்பமான யுனிக்கான சிந்தனையை தலைவர்களிடையே ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆக்கிரமிப்பு கொள்கைகள் இணைந்து போராட வேண்டும் என்கின்ற வலுவை அமெரிக்காவிற்கு எடுத்துரைத்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக ஐரோப்பா திரண்டு நிற்பதானது உலக மாபெரும் சக்திகள் அணுகுண்டுகளை வைத்து மற்றவர்களை எகத்தாளமாக பேசுவதை நிறுத்துவதற்கான ஒரு புதிய காலத்தின் ஆரம்பமாகவும் ஏரா ஓடலாகவும் இருக்கின்றது. இந்த பெருமைகளை ஆரம்பித்து வைத்தவர் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.